ஐயா சிவாய நமங்கய்யா.
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.
ம். ஐயா திருவள்ளூர் மாவட்டம் செம்பேடுங்கிற ஊர்ல சிவத்திருத்தலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நேத்து முந்தின நாள் வந்து மண்ணுக்குள்ள இருந்து தெய்வ விக்கிரகங்கள் எடுத்ததாவும் ஊர் மக்கள் எடுத்ததா சொல்லியிருக்காங்க. அத வந்து ஐயா போய் பார்வையிட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்லி ஆலயம் காப்போம் மூலமா தகவல் கிடைச்சதுங்கய்யா. அத பத்தின தகவல்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா, நம்ம அடியார்களுக்கு பகிர்ந்துக்கலாங்கய்யா.
சிவாய நமக. உடனே சொல்றேன், இது ரொம்ப கொஞ்சம் முக்கியமான தகவல்.
சரிங்க.
என்னன்னா, நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது இல்லை, பொதுமக்களுங்கிறது வேற, சிவனடியார்களுக்கு முருக பக்தர்களுக்கு கண்டிப்பா இது தெரிஞ்சு ஆகணும்.
சரிங்க.
அந்த ஊர் வந்து செம்பேடுங்கிறது திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கு.
ம்.
எனக்கு இதுல ஒரு சின்ன நிகழ்வு நீங்க நம்பணும் எல்லாரும். எப்படி கேட்டீங்கன்னா, விடிய காலையில முந்தானத்துக்கு காலையில விடிய காலையில ஒரு 6:30 இருக்கும், 6-6:30 மணி இருக்கும்.
ம்.
அப்ப ஒரு என்னுடைய பேர குழந்தை ஒருத்தர், அவரு மேனுவல் ஆன் பிரான்சஸ்ன்னு சொல்லி மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய மியூசியம் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள் எல்லாம் திருமணிகள் எல்லாம் போட்டு ஒரு புக் ஒன்று போட்டிருப்பாங்க.
ம்.
அந்த அட்டை பக்கத்துல ஒரு நடராஜர் திருமேனி ஒரு மெட்டல் உலகத்துல இருக்கு, பஞ்சலோக மெட்டல் படம் ஒண்ணு அழகா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அதை பார்த்துட்டு உடனே கும்பிடு கும்பிடுங்க அப்படின்னாரு. கும்பிட ஒண்ணு நானும் கும்பிடுறேன், 2 நிமிஷமா கும்பிட விடலை, கும்பிட்டுக்கிட்டே இரு அப்படின்றாரு.
ம்.
கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன் நான். சரியா சரியா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்ச பிறகு அவரை பாசிவ் பண்ணி அவரை திருப்தி பண்ணி அங்கிட்டு விளையாட விட்டு உடனே படிக்கணும் நான், முக்கியமான மேட்ரு. படிக்கிறதுக்காக பேனா எடுத்துட்டு சேர்ல உட்கார்றேன், ஒரு கால் வருது.
ம்.
அந்த கால் விளாங்குடியிலேருந்து ஒருத்தர் பேசுறாரு. அவர், ஐயா நான் வந்து உங்க நம்பரை ரொம்ப சிரமப்பட்டு விளாங்குடிக்கு பக்கத்துல உங்களுடைய உறவினர்கிட்ட இருந்து நாங்க நம்பர் வாங்கினோம், இது முக்கியமான தகவல், எங்க அப்பா அங்க இருக்காங்க, எங்க அப்பாவோட பேர் காளிமுத்து, அவரு திருநின்ற ஊர்ல இருக்கிறாரு, அவரு திருநின்றவூர் பக்கத்துல செம்பேடுங்கிற ஒரு கிராமத்துல தெய்வ விக்கிரகங்கள் எல்லாம் மண்ணுக்குள்ள புதைஞ்சு ரொம்ப நாளா இருந்தது எடுத்திருக்காங்க.
ம். ம்.
கலெக்டரேட்ல இருந்து ஆளுக வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஆளுல வந்து அவங்களை தொந்தரவு பண்ணி மிரட்டி, இது அரசாங்க சொந்தம், தாசில்தாரோட ஒப்படைக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காங்க, அப்படின்னு எங்களை போய் தொந்தரவு பண்றாங்கய்யா, எங்களால என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு உடனடி எனக்கு தூக்கி என்ன இப்பதான் தம்பி சொல்றாரு பேரு.
ம். ம்.
அடுத்த செகண்ட் அதே நடராஜர் உள்ளேருந்து வெளியே வர்றாரு. அதை பத்தி ஒரு செகண்ட் கூட முடியல, அடுத்தது வருது வருது தகவல். அப்புறம் நான் வேற எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு, தூக்கி வாரி போடுச்சு. உடனடியா நீங்க அவங்க தகப்பனார பேசணுங்க. அப்புறம் அவரும் பேசினார். பேசினோடனே நான் என்ன சொன்னேன், நீங்க நேரா உள்ளே வில்லேஜ் போ, தனியா அவங்கள்ட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, ஒரு ஆள்கிட்ட நீங்க போய் நான் பேசுறது எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்றதை காட்டிலும் நானே டைரக்டா அவங்களோட பேசுறேன், ஸ்பீக்கர் போன்ல போடுங்க ஸ்பீக்கர் போன்ல போட்டா எல்லா வில்லேஜஸும் 10-40 பேரை எல்லாத்தையும் வச்சு, முக்கியமா விமன் இருக்காங்க, பெண்கள், அவங்கள பெண் சிவனடியார்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிடுங்க.
ம்.
அவங்க படிச்சவங்க படிக்காதவங்க பார்க்காம எல்லாத்தையும் கூட்டிக்கிடுங்க. அவங்கள்ட்ட நான் பேசுறேன். பேச போகும்போது அவங்களுக்கு ஒரு உள்ளேருந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும், ஒரு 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 ஆர்வம் ஒண்ணு நல்லா கிடைக்கும். வரக்கூடிய அதிகாரிகள்கிட்ட இருக்கிற சட்டத்தை எடுத்து சொல்லலாம், இல்லாட்டி பயந்துகிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
சார் நான் உடனே போயிட்டு பேசுறேன்னு சொல்லி அப்புறம் போனாரு. போறதுக்கு முன்னாடி நேரா அங்க போனா அதுக்குள்ள இந்த தகவல் தெரிஞ்ச 4-5 பேர் என்கிட்ட போன்ல வந்துட்டாங்க. சார் இப்படி ஆயிருக்கு இப்படி ஆயிருக்குன்னாங்க. இல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வர்றாங்க, போன்ல வரட்டும் அப்படின்னு வந்தாங்க.
சரிங்க.
அப்புறம் அதே மாதிரி அவர் போய் போன்ல ஸ்பீக்கர் போன்ல போட்டு எல்லாரும் இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். எல்லாரும் அப்படிங்கும்போது நீங்க பேசணும், நீங்க இருந்தா தான் எல்லாரும் சத்தம் போட்டா தான் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரிய வரும். ஐயா இருக்கிறோன்னு எல்லாரும் குரலும் கேட்டுச்சு எனக்கு சத்தம்னா.
சரி.
அப்ப ஸ்பீக்கர் போன்ல நான் பேசுறேன், உங்கள்கிட்ட இப்ப பேசுற மாதிரி ஸ்பீக்கர் போன்ல அவங்க பேசி அந்த சட்டத்தை எடுத்து சொன்னேன்.
ம்.
எப்படின்னா என்ன எடுத்து சொன்னோம், நல்லா கவனிங்க. ஒன்றுபட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வ விக்கிரகம் உங்களோட இருக்கும். நீங்க பிளவுபட்டீங்கன்னா இந்த தெய்வ விக்கிரகங்கள் தெய்வ திருமேனிகள் உங்கள்கிட்ட இருக்காது.
ம்.
அரசாங்கத்துக்கு போய் அது தாசில்தார்ல கருவூலம்னு ஒன்று வச்சிருப்பாங்க, சப் ட்ரெஷரி. அதுல எல்லா ஜாமானையும் பழைய இரும்பு அதுக்கு இதுன்னு என்னென்னத்தையோ போட்டு வச்சிருப்பாங்க. ட்ரெஷரிங்கும் போது எல்லாமே இருக்கும். அதுல ஒரே இது அழுக்கு படிஞ்சிருக்கும், கொடூரமா இருக்கும், அழுக்கு படிஞ்சிருக்கும், உடஞ்ச நாற்காலி அதுக்கு இது எல்லாத்தையும் தூக்கி வச்சு போட்டிருப்பாங்க.
ம்.
அதோட சேர்த்து இதை ஏற்கனவே தூக்கி போட்டாங்கன்னா அதை கேட்கறதுக்கே ஒண்ணுமில்லாம நாட்கணக்குல கிடக்கும். நாட்டுலாம் பரவாயில்ல, மாத கணக்குல கிடந்தா பரவாயில்ல, 10 வருடம் 40 வருடம் 50 வருடம் இன்னைக்கு 1947ல இருந்து எடுக்கப்பட்ட பொருள்கள்லாம் அங்க கிடக்கும்.
ம்.
அதனால யோசிச்சுக்கிடுங்க. அதனால நான் இப்ப இருக்கக்கூடிய சட்டம் என்னன்னா, நாளைக்கு அவங்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசுங்க, ஐயா இது எங்க ஊரு, நாங்க ஒரே மக்கள் வாழ்றோம், ஒரே இன மக்கள், ஒரே இனம், ஒரு சமுதாயத்துல அவங்க சேர்ந்தவங்க, ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே, நாங்க ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ம்.
இந்த இப்போ மொத்தத்துல இந்த தெய்வ விக்கிரகத்தை நான் போட்டோல அதுக்குள்ள அவங்க போட்டோல அனுப்பிச்சாங்க, நானும் பார்த்தேன். பார்த்துட்டு முதல்ல இந்த சட்டத்தை பத்தி எடுத்து சொன்னேன். இந்த சட்டத்தை எடுத்து சொல்லுங்க, என்ன சட்டம் ஐயா? இது எங்களுடைய முன்னோர்கள், இது புதைக்கப்பட்டிருந்தது வந்து புதைப்பொருள்னு சொல்லி நீங்க எடுக்கிறீங்க, எந்த சட்டத்துல நீங்க எடுக்கிறீங்க அதை அப்படின்னா இந்திய புதைப்பொருள் சட்டம்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
ஆனா அந்த இந்திய புதைப்பொருள் சட்டங்கிறது பிரித்தானிய கிறிஸ்தவர்களால், நம்ம பகைவர்கள் நான் சொல்லுவேன் இல்லையா, நம்ம பகைவர்களால இயற்றப்பட்ட ஒரு சட்டம்.
ம். ஆமாங்க. ம்.
1878ல 1878ல போட்ட சட்டத்தை இவங்க அப்படியே வச்சுக்கிட்டு 1954ல ஒரே ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அதை அப்படி வச்சிருக்காங்க.
ம்.
இவ்வளவுதான் தமிழ்நாட்டுல மத்திய அரசாங்கத்தோட சட்டம் அது, சென்ட்ரல் ஆக்ட்னு சொல்லுவாங்க.
சரி.
இந்த ஆக்ட் பிறகு ஒரு அடிக்கு கீழே எது கிடைச்சாலும் அதை யாரும் ஓனர்னு யாரும் கிளைம் பண்றதுக்கு யாரும் இல்லைன்னா உடனடியா அதை யார்கிட்ட கலெக்டருக்கு வந்து சொல்லணும். கிடைச்சி எடுத்துட்டாவே முதல்ல கலெக்டருக்கு சொல்லிடணும். சொன்ன பிறகு அவர் நோட்டீஸ் ஒன்று கொடுப்பாரு, ஒரு மாசமோ 45 நாளுக்குள்ள பதில் அளிக்கிறது மாதிரி, அது எங்களோடது தான் அப்படின்னு கிளைமண்ட் யார் அது அது இது எங்களோடது அப்படின்னு சொல்லி யாராவது கிளைம் பண்ணணும்.
ம்.
கிளைம் பண்ணாத பட்சத்துல, கிளைம் பண்ணாங்கன்னா அதை விசாரிச்சு பார்ப்பாரு, எப்படி இருக்கோ அவருடைய முடிவு ஃபைனல்.
ம்.
ம்.
அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான் ஃபைனல், அதை இறுதி. அந்த கணக்கு எப்படி அவர் இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலெக்டர், மாவட்ட கலெக்டர்மார்க, இப்போ 38 மாவட்டம் இருக்குன்னா 38 மாவட்டம், அந்த காலத்துல எவ்வளவு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை மாவட்டம் இருக்கோ எல்லாம் மொத்தத்துல இன்னைக்கு 38ன்றாங்க இல்லையா?
ம். ம்.
இதுல இருக்கக்கூடிய எல்லா சப்ரேஷன்லையும் பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான தெய்வ விகிரகங்கள் ஒவ்வொருலையும் 10, 15, 20 அப்படின்னு இருக்கும்.
ஆமா.
மொத்தத்துல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் 300க்கு மேல தெய்வ விக்கிரகங்கள் அப்படியே ஒண்ணுமில்லாம,
ம்.
இன்னும் சொல்ல போனா குப்பைத்தொட்டின்னு சொல்லுவோம், அதுல போட்டு வைப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி போட்டு வச்சு எப்படி இருக்காங்க. வழிபாடு கிடையாது. இவைகள் எல்லாமே அழகா அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்களால செய்யப்பட்ட வடிவமைக்கப்பட்ட செப்பு திருமேனிகள், அதாவது உற்சவ திருமேனிகள்.
ம்.
உற்சவம்னா இந்த முன்னோர்கள் வந்து இதை எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னா உற்சவ திருவிழாக்களுக்காக உருவாக்குனாங்க.
ம்.
உற்சவ திருவிழாக்கள்னா என்ன அப்படின்னா கோயில் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு, உற்சவ வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
கோயில் வழிபாடுன்னா கோயிலுக்குள்ள உள்ள போய் பிரதான, அதாவது மூலவரை வணங்குறது. அதை மூலவரை நம்ம என்ன சொல்லுவோம்? மூலவ மூர்த்தி.
ம். மூலம்.
மூலவ மூர்த்தி.
ம்.
நான் உங்களுக்கு கார்ல போய்கிட்டே உங்கள்கிட்ட பேசுறேன், அதுக்கு தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும், பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
என்ன இப்போ மூலவ மூர்த்தி இருக்காங்க. அந்த மூலவ மூர்த்திங்கிறது டெம்பிள் ஒர்ஷிப்.
சரிங்க.
டெம்பிள் ஒர்ஷிப், மூலவ மூர்த்தி டெம்பிள் ஒர்ஷிப்.
சரி.
அந்த மூலவ மூர்த்திக்கு பேர் தான் கோயில்ல போய் நம்ம வழிபடுறது, சரிதானா?
ஆமாங்க. ம்.
அதுக்கு அடுத்தது இன்னொரு வழிபாடு என்னன்னா உற்சவ திருவிழாக்கள்ல நம்ம வழிபடுறது. அப்ப மூலவ மூர்த்தியை வெளியில உற்சவத்துக்கு வெளியில கொண்டு வர முடியாது இல்லையா?
ஆமாங்க.
ஏன்னா பெர்மனண்டா அவரு கிரானைட் ஸ்டோன்ல செஞ்சு வச்சிருப்பாங்க, அல்லது உண்மையிலேயே அதுல இருந்து வந்ததாக நம்மளுக்கு எல்லாம் இருக்கு இல்லையா? செல்ஃப் இவால்வ்டும்பாங்கல்ல.
ம். ஆமாங்கய்யா.
ஆமா, அதுல இருந்ததுனால அதை வெளியே எடுக்க முடியாதனால அது அங்கேயே தான் இருக்கும். அதுக்காக வெளியில கொண்டு போறதுக்காக அவருக்கு பிரதிநிதியாக ஒண்ணு செய்யறாங்க. யாரு? அரசர்மார்கள், சேர சோழ பாண்டியர்கள்லாம் என்ன செய்யறாங்க?
சரி.
பிரதிநிதியாக செய்யறாங்க. அந்த பிரதிநிதியாக செய்யப்பட்ட தெய்வ விக்கிரகங்கள், தெய்வ திருமேனிகள் தான் உற்சவ மூர்த்திகள். இந்த உற்சவ மூர்த்திகள் வந்து உற்சவ திருவிழாக்கப்ப மாசத்துக்கோ வருஷத்துக்கோ எப்பப்ப திருவிழா இருக்கோ அந்த ஊரை சுத்தி வெளியே வரும். மதுரையில கள்ளழகர் வெளியே வர்றான்னா 10 நாள் ஊரை சுத்துவார். சுத்திட்டு 10வது 11வது நாள் போய் திருப்பி கோயிலுக்குள்ள உள்ள போவார். அது வரைக்கும் அவருக்கு மூலவருக்கு அங்க அர்ச்சனை கிடையாது, தெரியும் இல்லையா?
ஆமாங்கய்யா. ம்.
ஏன்னா அவர் ரெண்டும் ஒண்ணுதான், மூலவ மூர்த்தியும் உற்சவ மூர்த்திக்கும் ஒரே மரியாதை.
சரிங்க.
அவர் வெளியே வர்றாரு, உள்ளே பெர்மனண்டா இருப்பார். வெளியே வர போகும்போது அவருக்கு அங்க பூஜை இல்லை அப்படின்னா வெளியே உற்சவ மூர்த்தியா மூலவ மூர்த்தி உற்சவ மூர்த்தியா மாறி வெளியே வர்றாரு. எதுக்காக வர்றாரு? பக்தர்களை பார்க்கறதும், பக்தர்களால பார்க்கப்படுவதற்கும், பக்தர்கள் இவர் பார்க்கறதும், பக்தர்களால இவர் பார்க்கப்படுவதற்காக வர்றாரு.
ம்.
அது to see and to be seen சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது மாதிரி வெளியே வர்றாரு.
சரிங்க.
ஸோ இப்படிப்பட்டதுக்காக இந்த விழாக்களுக்காக திருவிழாக்களுக்காக செய்யப்பட்ட தெய்வ விக்கிரகங்களை எதுக்காக புதைச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முக்கியமான பொருள்கள் இல்லைன்னா அந்த காலத்துல எங்கேயாவது தூக்கி போட்டு போயிருப்பாங்க.
ம்.
ரொம்ப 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 முக்கியம்.
மத ரீதியிலையும் முக்கியம், அதாவது சைவத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரதான தெய்வம். எல்லா தெய்வங்களுக்குமே முக்கியம் தான் நம்மளுக்கு. அதனால இவைகளை பாதுகாப்பா உள்ள புதைச்சி வச்சிருக்காங்க.
ம்.
எதுக்கு பாதுகாப்புன்னா 13/10 ஒரு வருடம், அது மறக்கவே கூடாது. 1310, இன்னொன்னு 1360.
ச ம்.
1310 வந்து டெல்லியில இருந்து டெல்லி சுல்தான் சொல்லுவாங்க.
ம்.
அந்த டெல்லி சுல்தான் அலாவுதீன் கல்ஜின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய பீரியட்ல ஒரு போர் வீர ஜெனரல் அனுப்புறார், தளபதி. அவன் பேரு, அவருடைய பேர் வந்து அவன் வந்து மாலிக் கஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவர் ஒரு அலி, ஆனா பெரிய ஜெனரல், நல்ல லீடர்ஷிப் கெப்பாசிட்டி உள்ளவன்.
ம்.
20,000 குதிரைகளோட வந்ததாலாம் சொல்றா. வந்து அவர் வந்து வரப்போகும்போது சிலைகளை, தெய்வ விக்கிரகங்கள், கோயில்கள் எல்லாம் அழிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு அதுல நம்பிக்கை இல்லை, அதுல இருக்கிற சொத்துக்களை கைப்பற்றி கொண்டு போறதுக்காக அழிக்கிறாங்க. இதுகளுக்காக பயந்துகிட்டு என்ன செய்யறாங்கன்னா, மூலமூர்த்தி ஒண்ணும் செய்ய முடியாது, உற்சவமூர்த்தியை தான் எடுப்பாங்க அப்படி சொல்லி அதை எடுத்து கொண்டு போய் என்ன செஞ்சிடறாங்க, புதைச்சிடுறாங்க.
ம்.
புதைக்க போகும்போது அதான் வழக்கமா தெரியும். எதுக்குன்னா அந்த பாடல்கள்லாம் பாடி உனக்கு இப்ப அபாயமான சூழ்நிலை இருக்கு, அதுக்காக உங்களை நாங்க உள்ள பாடு செஞ்சு உள்ள வச்சிருக்கோம், உங்களுக்கு பதிலாக தர்பையை அங்க வச்சு நாங்க கும்பிட்டுக்கிறோம், எப்ப அபாயம் நீங்குதோ அப்ப திருப்பி உங்களை நாங்க எடுக்கிறோம்னு சொல்லிட்டு தான் செய்யறோம்.
ம். ம்.
இதுதான் சார் அர்த்தம், புரியுதா?
சரிங்க.
இதுக்காக தான் போச்சு வச்சிருக்காங்க.
சரி, சரிங்க.
இதை வந்து புதையல்னு சொல்ல முடியாது. புதையல்னா ஒரு காசு கிடைக்குதுன்னு வச்சிருங்க மண்ணுக்குள்ள, அதை புதையல் நீங்க சொல்லலாம். தங்க பானை, வெள்ளி பானை, வெள்ளி குதிரை, வெள்ளி கத்தி கிடக்குது, தங்க கத்தி கிடைக்குது.
ம். ம்.
இதெல்லாம் நீங்க பொக்கிஷமா எடுத்து அரசாங்கத்துல மியூசியத்துல வைக்கலாம், எங்க வேணாலும் வச்சுக்கலாம்.
சரி, சரிங்க.
சரிதானா? மியூசியத்திலேயோ ஆர்ட் கேலரியிலையோ இல்லது ட்ரெஷரிலையோ எங்கேயோ பாதுகாப்பா வைக்கலாம்.
சரிங்க.
ஆனா இவைகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மத சடங்குகளுக்காக, மத விழாக்குகளுக்காக உருவாக்கப்பட்ட தெய்வ விக்கிரகங்கள்னாலதான் இதுக்கு பேர் உற்சவ மூர்த்திகள்.
சரிங்க.
அதனால இதுக்கு கிளைமண்ட் யாரும் இல்லை, இதை யாருக்கும் ஆள் கேட்பாரற்றது அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது, யாரும் கேட்க முடியாது. சொல்ல இந்த ஊர்க்காரங்க தான், இந்த ஊர்ல யார் வாழ்றாங்க அவருடைய முன்னோர்கள். நூற்றாண்டு, ஒரு நூற்றாண்டு, 2 நூற்றாண்டு, 3 நூற்றாண்டு, 4 நூற்றாண்டு, 5 நூற்றாண்டு, 6 நூற்றாண்டு, 7 நூற்றாண்டு, 8 நூற்றாண்டு, 9 நூற்றாண்டுக்கு முன்னாடி இது என்ன செய்யறாங்க, கொண்டு போய் அதை செஞ்சு அந்த கோயிலை நிறுவி வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பிரச்சனை வரப்போகும்போது அவங்க நேரடியா அதை ஒழிச்சு வைக்கிறாங்க. இப்ப அந்த கோயில் இருக்கிற இடமே தெரியல.
ம். ம்.
ஒரே ஒரு லிங்கம் இருக்குது, ஒரே ஒரு நந்தி இருக்கு, ரெண்டுமே புதுசா செய்யப்பட்டது. ஆனா பழைய அந்த பழைய வழிபாட்டுல இருந்தக்கூடிய லிங்கம், கல்லுல செய்யப்பட்ட லிங்கமும் அந்த ஆவுடையும் இருக்கு.
ம்.
பார்த்தேன், உடஞ்சிருக்கு, லைட்டா சின்ன வடிவத்துல இருக்கு. அதுக்கடுத்தது சேத்திரபாலர் சொல்லுவாங்க நம்மள்ட்ட, பைரவர், கால பைரவர்னு சொல்லும் இல்லையா, அது ஒரு சின்ன சிலை தெய்வ விக்கிரகம் இருக்கு.
ஆமாங்க.
ரெண்டு தான் இருக்கு.
சரி.
மிச்சம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. புதுசா கோயிலை செஞ்சு ஒரு ஷெட்டு போட்டு வச்சிருக்காங்க.
சரிங்க.
அந்த புது லிங்கத்தையும் புது வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நான் பார்த்தது.
ம்.
அப்ப அதுக்கு அடுத்த நாளைக்கு இதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு, இது மாதிரி தாசில்தார் வந்தா இப்படி எல்லாம் நீங்க பேசணும், அப்படி சொல்லி அவங்களுக்கு போன்லயே நாங்க அவங்கள எஜுகேட் பண்றேன். அப்ப படிப்பு சொல்லி கொடுக்குறேன். அவங்க ஐயா நாங்க விட்டே கொடுத்தோம், தலையே போனாலும் சரி நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க.
சரிங்க.
அதே மாதிரி அவங்க வந்திருக்காங்க, ரொம்ப தெளிவா பேசியிருக்காங்க. போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், போலீஸ்காரங்க வந்து உங்கள்ட்ட இதை பத்தி பேசுவாங்க. போலீஸ்காரங்க சார் நீங்க தனியா வெளியே போய் நில்லுங்க, நீங்க ஊருக்குள்ள வர்றதே தப்புது, இங்க என்ன குற்றம் நடந்திருக்கா, எதுக்கு வர்ற நீ?
ம்.
குற்றம் நடந்தா நீ வரலாம். இதைத்தான் உங்களுடைய அடியாரெல்லாம் கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். குற்றம் எது நடந்திருக்கா?
சரிங்க.
இல்ல. குற்றம் நடக்காம இருக்குது, நீ எதுக்கு இங்க வர்ற? ரெண்டாவது, நீ எதுக்கு எங்கள்கிட்ட வந்து பேசுற? நான் வந்து நீன்னு சொல்றேன், ஆனா அவங்கள்ட்ட பேசும்போது நீங்க கௌரவமா பேசணும், நீங்கன்னு பேசணும், சரிதானே?
சரிங்க.
நான் அதே டிபார்ட்மெண்ட்ல ரொம்ப நாள் இருந்துட்டு வந்தனால அந்த இன்னும் கல்ச்சர் மாறல. அப்ப நீங்க எதுக்கு உள்ள வர்றீங்கன்னு கேட்கணும்.
சரி.
வந்தாலும் நீங்க பேசக்கூடாது. உங்களுக்கு இந்த சட்டம், அதாவது இந்திய புதைபொருள், இந்திய புதைபொருள் அதாவது பொக்கிஷ சட்டங்கிறது போலீஸுக்கு கொடுக்கல, அதிகாரம் கொடுக்கல, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அதிகாரம் கொடுக்கல, அதாவது கலெக்டருக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்கு.
ம்.
அவருடைய அதிகாரம் முழுக்க முழுக்க உண்டு அவருக்கு. அவர் தான் வந்து பேசணும். அவர் சார்பில் தாசில்தார் பேசலாம். இன்ஸ்பெக்டரோ ஸ்பெஷல் பிரான்ச்சில் இருக்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிளோ வந்து பேசுறதுக்கு அருகதையே இல்லை, பேசக்கூடாது. நீங்க அமைதியா இருங்க, உங்களுக்கும் இந்த சட்டத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லை, பேசாம இருங்க.
ம்.
இதைத்தான் நான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிவனடியார்களும் புரிஞ்சு, பேசாம இருங்க சார். உங்களுக்கு இந்த சட்டம் இதுல அதிகாரம் வழங்கப்படலை. எந்த சட்டத்துல? இந்திய புதைப்பொருள் அல்லது பொக்கிஷம் சட்டப்படி 1956 தமிழ்நாடு.
சரிங்க.
அதனால உங்களுக்கு அதிகாரம் வழங்கப்படலை. உங்களுக்கு இல்ல, கலெக்டருக்கு தான் அதிகாரம் இருக்கு. நீங்க கலெக்டருக்கும் தாசில்தாருக்கும் பாதுகாப்பா நீங்க வந்து நிக்கலாமே ஒழிய, நீங்க இது சம்பந்தம் பேசுறது, ஊர் பொதுமக்கள்கிட்ட பேசுற இந்த வேலையெல்லாம் விட்டுடுங்க.
ம்.
இதெல்லாம் அந்த காலம். வேற சப்ஜெக்டுக்கு நீங்க போங்க. கோயில் சம்பந்தப்பட்ட மாட்டெல்லாம் நீங்க எட்டியே பார்க்க கூடாது, தனியா நிக்கணும். உங்களுக்கு இதுதான் கடைசி முறை நான் உங்களை பேசுறோம், நீங்க தனியா பின்னாடி போய் நில்லுங்க.
ம்.
குற்றம் ஏதாவது நடந்திருக்கு அப்படின்னா நீ உங்களுக்கு சட்ட அடியில அங்கீகாரம் இருக்கு, நீங்க வரலாம் அப்படி சொல்லி போலீஸை ஒதுக்கிடணும் அப்படி சொல்லி.
சரி.
அதே மாதிரி அவங்க நேற்று சத்தம் போட்டு போலீஸை ஒதுக்கிட்டாங்க.
சரி.
அதுக்கடுத்தா பிஏஓ ஆர்டிஓ விஏஓ வந்திருக்காங்க, தாசில்தார் வர்றாங்க. அவங்கள்ட்ட நிறைய பேசி நல்லா பேசி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். நல்ல தாசில்தார், நல்ல கலெக்டர், இவங்க சொல்றதை அழகா ஏத்துக்கிட்டு தெய்வ விக்கிரகங்களை அவங்கள்ட்டே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்கள்ட்டே கொடுத்துட்டு போயிட்டாங்க. போன பிறகு கொடுத்துட்டு போன பிறகு அங்க அவங்க அந்த அந்த ஊர்ல நான் என்ன சொன்னேன், ரெண்டாவது தனிப்பட்ட ஒரு நபர் வீட்டுல இதை வைக்க கூடாது.
ம்.
அந்த ஊர்ல ஏற்கனவே சிவன் ஆலயத்துல நல்ல பாதுகாப்பே கிடையவே கிடையாது. பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பே கிடையாது,
இப்ப அந்த திருமேனிகள எங்க வச்சிருக்காங்கங்கய்யா?
பாதுகாப்பே கிடையாது. வைக்க அது அங்க எங்க வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு காளி ஒரு அம்பாள் கோயில் ஒண்ணு இருக்கு, துர்காம்பிகை கோயில் ஒண்ணு இருக்கு.
சரிங்க. ம்.
அந்த கோயில்ல ஓரளவுக்கு பாதுகாப்பு இருக்கு. செவுருலாம் கட்டி இதெல்லாம் வச்சிருக்காங்க.
ம்.
பாதுகாப்புலாம் பத்தாது, இருந்தாலும் வச்சிருக்காங்க.
ம்.
அப்புறம் நான் என்ன சொன்னேன், அந்த பாதுகாப்புல உள்ள வச்சு பூட்டிட்டு உங்க சாவியை வச்சு அடிஷனலா பூட்டை போட்டுட்டு, பிளஸ் தாசில்தார் வந்து பூட்டினாங்கன்னா அவங்களையும் பூட்டை போட்டுக்கிட்டு, எப்பயுமே என்னைக்குமே வெளியில ஒரு 4 டியூப்லைட் அடிஷனலா போட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் படிக்க வருவாங்க.
ம். ம். ம்.
லைட்டு சில இடங்கள்ல கிடைக்காம இருக்கும்.
ம்.
அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்து படிக்கிறது மாதிரி அங்க வெளியில உட்காந்து படிக்கட்டும். யாரா இருந்தாலும் எல்லா மக்களும் வந்து படிக்கட்டும்.
ம்.
இரவுல லேட்டா படிக்கட்டும், காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு படிப்பா, அது ஒரு பாதுகாப்பு அமையும். இது போக ரொட்டேஷன், அப்புறம் சுழற்சி முறையில உங்க ஊர்ல 4 பேர் 4 பேரா எடுத்துக்கிட்டு மினிமமா உங்களுக்கு வேண்டிய ஆயுதங்களை வச்சுக்கிட்டு நீங்க இந்த கோயிலுக்குள்ள வெளியில வாசப்படியில நீங்க படுத்துக்கிட்டு ரொட்டேஷன் பேசிஸ்ல.
ம்.
எப்போன்னா சிவனாலயம் அந்த கட்டி முடிச்சு அதுக்கு வேண்டிய நல்ல ஐடல் ஸ்ட்ராங் ரூம் ஒன்று கட்டப்பட்டது. இல்ல இந்த அம்பாள் இந்த காளி கோயிலேயே சிவ ஐடல் ஸ்ட்ராங் ரூம் நல்ல திருப்திகரமா கட்டிட்டா அதுல கூட நீங்க வச்சுக்கிற வரைக்கும் நீங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
சரி.
அதுல முதல் தரமா இது போக அந்த வரக்கூடிய தாசில்தாருக்கு உதாரணமா நீங்க விழுப்புரம் இன்னொரு நிகழ்வை சொல்லுங்க. 1986 அந்த நிகழ்வு நடந்திருக்கு.
ம்.
அதையும் அவங்கள்ட்ட சொன்னேன். 1986 திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டேன் அந்த வில்லேஜ்ல ஒவ்வொருத்தங்க எந்த ஒரு பேர் சொல்லுங்க அப்படி. ஏசாலம், விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏசாலம் ஒரு கிராமம். அப்ப ஊர் பேர் சொல்லுங்க அப்படின்னா விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏசாலம் எல்லாரும் சொல்லுவாங்க.
சரிங்க.
அப்ப எனக்கும் அவங்களுக்கும் ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு உரையாடல் இருந்தது. அப்ப அவங்கள்ட்ட கேட்டேன், ஏசாலம் கிராமத்துல 1986 திருபிராமேஸ்வரம் சொல்லுவாங்க, வாலீஸ்வரம் கோயில் சொல்லுவாங்க. அது ராஜேந்திரன், அதாவது தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோயில் தவறா சொல்லுவாங்க, பிரகதீஸ்வரர் கோயில் சொல்லி தவறா சொல்லுவாங்க.
ம். ம்.
அது தவறான பெயர். உண்மையா அந்த கல்வெட்டு பிரகாரம் அதோட உண்மையான பெயர் வந்து ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் இல்லையா, ஏற்கனவே அடிக்கொருக்கா சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஆமாங்க.
அந்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் கோயிலை கட்ட போகும்போது அந்த கோயில்ல ஒரு சீப் அர்ச்சகர் இருந்தார். அப்படின்னா பிரதான அர்ச்சகர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் குரு ஈசான சிவ பண்டிதர்.
ம்.
குரு ஈசான சிவ பண்டிதர் அவரு அந்த கோயில் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு இருக்கக்கூடிய முக்கிய அதாவது சீப் அர்ச்சகர் என்ன, பிரதம அர்ச்சகர் அவர். அந்த அர்ச்சகர் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. எந்த ஏசாலத்துல இருக்கக்கூடிய கோயிலை, சிவன் பெருமான் கோயிலை கட்டி அதுல வேண்டிய தெய்வ விக்கிரகங்கள் வச்சிருக்கிறார். இது அந்த கோயில் கட்டப்பட்ட வருடம் வந்து ராஜராஜ சோழன் வந்து அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய மகன்
ம்.
தேவர் அவருடைய பீரியட்லயும் இந்த சீப் அர்ச்சகர் உயிரோட இருந்திருக்காரு. அவர்கிட்ட பண உதவிகள்லாம் வாங்கி நிலங்கள் எல்லாம் வாங்கி இந்த கோயிலை கட்டி. எந்த கோயில? ஏசாலம் கோயில. நான் சொல்ற செம்பேடு கோயில சொல்லல, உதாரணத்துக்கு தான் சொல்றேன்.
ஏசாலம்.
ஏசாலம்னு ஒரு ஊர், அதுல மொத்தம் 23 தெய்வ விக்கிரகங்களை எடுக்கிறாங்க கோயிலுக்குள்ள இருந்த மண்ணை தோண்ட போகும்போது.
சரி.
அப்போ உடனே தாசில்தார் எல்லாரும் ஒடியான்ட்டாங்க, அறநிலைத்துறை எல்லாம் ஒடியாந்து ஸ்கேலு, அப்புறம் என்ன எடை மிஷின் இதெல்லாம் எடுத்து. நேரத்துல எடை மிஷின் எதுக்கு எடைன்னா என்ன பழைய இரும்பா எடை போடுற, நீ யாரியா உள்ள வர்றதுக்கு அறநிலைத்துறை இங்கன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க.
ம்.
சத்தம் போட்ட போற எல்லாம் ஒதுங்கி ஓடி போயிட்டாங்க. இதுதான் உதாரணம். எல்லா வில்லேஜுக்காரங்களுக்கும் தவறுதலா பேசக்கூடாது, வாடா போடான்னு பேசக்கூடாது, வா போன்னு பேசக்கூடாது, மரியாதையை பேசி சட்டத்தை வச்சு அவங்கள மிரட்டணும், உணர வைக்கணும். தப்பு, அது தப்பு.
ம்.
நீங்க உள்ள வர்றது எதுக்குன்னு நான் எடை போறதுன்னா நாங்க பண்ணுவோம், நீ எதுக்கு உள்ள வர்ற?
அது.
இப்ப எப்படி வர முடியும்? எங்க ஊர்ல நாங்க எடுத்திருக்கோம், எங்களுக்கும் கலெக்டருக்கு தான் இந்த அதிகாரம் இருக்கு, நீங்க எப்படி உள்ள வரலாம் அப்படிங்கிற மாதிரி கோயில்னாவே எல்லாத்தையுமே அறநிலைத்துறை அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கா. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு இது. அதை கொஞ்சம் நம்ம மாத்தணும்.
மக்கள் வந்து பாத்தீங்கன்னா, கோவில் வந்து அறநிலையத்துறைக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கு. அந்த எண்ணங்கள் வந்து மாறணும் முதல்ல.
ஆமா, அது கோயில்ல எல்லாமே அறநிலையத்துறை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா கிடையாது. அத அந்த அந்த தவறான மனநிலை மனசுக்குள்ள நம்ம மாத்தணும், ரைட் தானே?
கண்டிப்பாங்க.
இப்போ அப்போ அவங்க நேற்று தாசில்தார் வரப்ப இவங்க பேசியிருக்காங்க, அந்த புதைப்பொருள் சட்டத்தை பத்தி பேசியிருக்காங்க. ஏசாலம் கோயில்ல இதே மாதிரி அவங்க ஊர் பொதுமக்கள் எல்லாமே ஏசாலம் கோயில்ல வந்து நடந்த விவரத்தை நான் எடுத்து சொன்னேன்.
சரிங்க.
எடுத்து சொல்ல போகும்போது அவங்க ஒத்துக்கிட்டு ஆமா இது மாதிரி நடந்திருக்கு, அந்த ஊர்க்காரங்கெல்லாம் ஒரு ஆப்போசிஷனை தெரிவிச்சு அந்த 23 சிலைகளும் அந்த தெய்வ விக்கிரகங்களும் அதே கோயில வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அதே கோயில்ல வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கும் வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு.
சூப்பர்.
இன்னைக்கும் வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு.
வழிபாடு நடந்துட்டு இருக்கு.
அதை உதாரணமா எடுத்து சொல்லுங்கன்னு அந்தையும் அவங்க உதாரணமா எடுத்து சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
அதை வச்சுக்கிட்டு அவங்க சிலை தெய்வ விக்கிரகங்களை இவற்றே அது கிட்டத்தட்ட நெருக்கி பெரிய நடராஜ தெய்வ விக்கிரகம். அப்புறம் சோமஸ்கந்தர் ஒரு தெய்வ விக்கிரகத்தை எடுத்திருக்காங்க, தெய்வ திருமேனி. அதுல முருகன் நடுவுல இருக்கிறாரு. அது காணா அநேகமா அந்த மண்ணுக்குள்ளதான் அது இருக்கணும். பக்கத்துல கோயில் செவத்துக்கு பக்கத்துல சிவலிங்கம் எங்க இருக்கு, அதுல இருந்து ஒரு 10 அடி 15 அடிக்குள்ள ஒரு குழந்தைங்க விளையாண்டுருக்காங்க, 2 குழந்தைங்க. அதுக்கு காலில் தட்டி அதை நோண்டி எடுக்க போகும்போது இது மாதிரி கிடைச்சிருக்கு.
ம்.
அதை பத்தியெல்லாம் ஊருக்கு பொதுமக்கள்லாம் சொன்னாங்க. அப்புறம் சிவனடியார்கள்லாம் நிறைய பேர் வந்தாங்க. அப்புறம் உழவார பணி செய்யறதுக்காக இருந்து ஒரு டீம் எல்லாம் வந்திருந்தாங்க.
சரி.
அவங்க எல்லாம் பாடினாங்க. எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சு குடிச்சிட்டு அப்புறம் நேத்துக்கு நான் வந்து காலையில இது இவ்வளவு தூரம் நம்ம போகாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆலயம் காப்போம்ல ஆளுகளை கூட்டிக்கிட்டு நேராக போனேன்.
சரிங்க.
அங்க போய் திருப்பி அந்த ஊருக்கு பொதுமக்கள் எல்லாம் பார்த்து இருக்கெல்லாம் சொல்லி அவங்கள பாராட்டிட்டு, தாசில்தாரை பாராட்டிட்டு, கலெக்டரை பாராட்டிட்டு, ஆனா அவங்கள வான் பண்ண தாசில்தாரும் கலெக்டரும் நடவடிக்கை இல்லாத மாதிரி விட்டு வச்சிருப்பாங்க. திடீர்னு போலீஸார் உள்ள வந்துருவாங்க, விட்டுறக்கூடாது அப்படின்னு. சார் உயிர் போனாலும் நாங்கள் விட மாட்டோம் சார், ரொம்ப தப்புயா, நாங்கள் விட்டே கொடுக்க மாட்டோம், நீங்க நம்பலாம் எங்களை, சட்ட ரீதியா நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லி உள்ள வச்சிருக்கிறாங்க.
ம். அது மொத்தம் எத்தன தெய்வ விக்கிரகம் இருந்ததுங்கய்யா?
இதுதான் நடந்த விவரம். சொல்லுங்க. எடுக்கப்பட்டது வந்து ஒண்ணு வந்து ஆடவல்லார் நடராஜ தெய்வ விக்கிரகம். அது கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு 3 அடி இருக்கும். 3 அடி இருக்கும்.
சரிங்க.
3 அடி நான் அதுக்கெல்லாம் 40 கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 50 கோடி ரூபாய்க்கு மேல அது.
அதோடைய ம்.
அதுக்கடுத்து சோமஸ்கந்தர் ஐடல்ல முருகனை காணா, உடஞ்ச நடுவுல இல்லை.
ம்.
அப்ப அது பள்ளி அறைன்னு சொன்னாங்க, தெரியாது, தவறா சொன்னார் அந்த பூசாரி, அவர் ஒன்றும் தெரியல அவருக்கு பாவம். அதனால இது வந்து சோமஸ்கந்தர் பேனல். அதுல அம்பாலோட கை அறுக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்திலேயே அறுத்து உடஞ்சது மாதிரி எனக்கு தெரியல, அறுக்கப்பட்டது மாதிரி இருக்கனால பெரிய சந்தேகத்தையும் எனக்கு கிளப்பியிருக்கு எனக்கு.
ம்.
அறுக்கப்பட்டனா இப்ப இருக்கல, பழங்காலத்துல இதுக்கு இவங்க உரசி இருக்காத என்னன்னு பார்த்திருக்காங்க.
ம்.
அதனால ஆரம்ப காலத்துல எப்ப புதைச்ச போகும்போது உடஞ்சிருக்க அப்படின்னு சொன்னா அதால என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. நான் ஒரு போலீஸ் துறையில புலன் விசாரணையில இருந்ததுனால இப்படி உடையாது என்னைக்குமே, அழகா அறுக்கப்பட்டிருக்கு அந்த காலத்துல. அப்போ ஏதோ ஒரு குற்றம் அந்த காலத்துல புதைக்கிறதுக்கு முன்னாடியா, அதுக்கு பிறகு ரெண்டாவது வாட்டி எடுத்து அதை அறுத்துட்டு முடியாம திருப்பி உள்ள போச்சுட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு தெரியல. ஆனா அந்த தெய்வ விக்கிரகங்கள் மேல நிறைய இந்த என்கிரஸ்டேஷன் சொல்லுவாங்க.
ம்.
அந்த மண்ணெல்லாம் படிஞ்சிருக்குன்னா அது படிஞ்சிருக்கும், அது எடுக்க முடியாது. அருவாளை கொண்டு இதை வச்சு வெட்டினீங்கன்னா கூட அந்த மண் வராது.
ம்.
அதுக்கு பேர் தான் என்கிரஸ்டேஷன் சொல்றாங்க.
ம்.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா உள்ள வந்து பேட்டினேஷன் இருக்கு. கிளைட் கிரீனிஷா இருக்கும்ல, பச்சை கலர்ல.
ம்.
அந்த கிரீனிஷ் அது காப்பர்ல இருக்கிறதுனால ஆக்சிடேஷன் ரொம்ப நாள் நூற்றுக்கணக்கான வருஷங்கள். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு 800-900 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய போச்சிருப்பாங்களோன்னு நான் நினைக்கிறேன். அதனால அதோட பேட்டினேஷன் இருக்கு. பேட்டினேஷன் பச்சை கலர்ல அதெல்லாம் தென்படுது. உண்மையான அந்த காலத்துல இந்த முஸ்லீம் இன்வேஷனுக்கு பயந்துக்கிட்டு புதைச்ச தெய்வ விக்கிரகங்களை என்னால் அடிச்சு சொல்ல முடியும். ரெண்டு தெய்வ விக்கிரகங்களை இப்ப எடுத்திருக்கா.
நடராஜர் 2.
ஒண்ணு நடராஜன்னா ஆடவல்லார் சொல்லி பழகுங்க, எப்பயுமே ஆடவல்லார் என்ற நடராஜர் அப்படி சொல்லி பழகுங்க.
சரிங்க. ஆடவல்லார்.
அதுக்கடுத்தது சோமஸ்கந்தர் பேனல். பேனல்னா இவரு நம்ம சிவன் உட்கார்ந்த நிலையில இருப்பாரு, அம்மா சிவகாமி உட்கார்ந்த நிலையில இருப்பா, நடுவுல கந்தர் இருப்பார். முருகன்ல கந்தர்னா ட்ரெஸ் இல்லாம பச்சை குழந்தை, பச்சை குழந்தை ட்ரெஸ் இல்லாம இருப்பார்.
ம்.
அந்த கந்தரை காணாம், கந்தருக்கு தென்படல. அதனால உள்ள இருக்கு. நேற்று அதையும் சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
தொல்லியல் துறைக்கு கோரிக்கை வச்சிருந்தேன். தமிழ்நாட்டு தொல்லியல் துறைக்கு வந்து இதை பார்வையிடணும், கோயிலுடைய சுற்றுப்புறங்கள் எல்லாம் பார்வையிட்டு மைன் ஸ்வீப்பர்னு ஒன்று இருக்கு, அதை வச்சு இன்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா ஒரு 10 அடிக்கு கீழே இருக்கக்கூடிய உலோகம் எந்த உலோகமா இருந்தாலும் ஒரு சத்தம் கொடுத்துரும். அதை வச்சு நோண்டி பார்த்தோம்னா எல்லாத்தையும் எடுத்துடலாம். அது ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கேன். கலெக்டரை பாராட்டிருக்கேன், ஊர் பொதுமக்களை பாராட்டியிருக்கேன்.
சரிங்க. சரி.
அதுக்கடுத்து பச்சை பிள்ளைங்க 2 குழந்தை அவங்கள நம்ம பாராட்டணும், அந்த பாராட்டை பதிவு செஞ்சோம். அப்புறம் லோக்கல்ல யூடியூப்ஸ் கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க, நாங்கள் ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் சொல்லலை.
சரி.
இது ஒன்று. இது போக மற்ற பேனல் நிறைய முருகன் சிலை, முருகன், வள்ளி தெய்வானை, அப்புறம் சேத்திரபாலர், இதோட அந்த என்டையர் பேனல் இருக்குல்ல, சைவ தலங்கள்ல திருத்தலங்கள் இருக்குது, எல்லாமே உள்ளதான் இருக்கணும். கண்டிப்பா அது வெளியே வரணும், கொண்டு வரணும்.
ம். ஓ.
அந்த ஆலயத்தை சுத்து வட்டாரத்துல இதை போச்சு வச்சா மற்றதையும் போச்சு தானே வச்சிருக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு கோயிலுக்குன்னா இப்ப நாயன்மார்கள்லாம் இருக்கணுமே.
கண்டிப்பா.
63 நாயன்மார் கல்லுல இருக்கணும், இல்லாட்டி மெட்டல்ல இருக்கணும். அது போக முருகன், வள்ளி தெய்வான, வேலு எல்லாமே இருந்தாகணும்ல. சேத்திரபாலர் இருக்கணும், பிள்ளையார் இருக்கணும், எல்லாருமே இருக்கணும்ல உள்ள.
கண்டிப்பாங்கய்யா.
அதனால அது இல்லாம கோயில் இருக்காது இல்லையா?
ம்.
அப்ப கண்டிப்பா அதெல்லாம் எடுக்கணும். பிளஸ் அவங்க இதெல்லாம் போக இது மாநில தொல்லியல் இதை பார்வையிட்டு இதுக்கு ஆன்டிக்விட்டி டிக்ளரேஷன் சர்டிபிகேட் கொடுத்து இந்த தெய்வ விக்கிரகங்களுக்கு ஆன்டிக்விட்டி டிக்ளரேஷன், இது தொன்மையான தெய்வ விக்கிரகங்கள் ஒரு சர்டிபிகேட் ஒன்று கொடுப்பாங்க.
ம்.
தான் ஆவணம், சட்டம் தான் ஆவணம். அதை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா, அந்த கோயில் ஆவணங்களை வச்சுக்கிட்டோம்னா, அப்புறம் அந்த கோயிலில் சின்ன யாருமே காசே போறதுல ஒரு உண்டியல் வச்சிருந்தாங்க, அது உடனே உண்டியல் எடுக்க சொன்னேன்.
ம். ம்.
இதை வச்சு தான் அறநிலையத்துறை உள்ள வந்துடும், யாரும் பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தெரியாம அறநிலையத்துறை போட்டு வச்சிருக்கோம் இந்த கோயிலை, அதை நீங்க செக் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். லோக்கல்ல அவங்களுக்கு போதுமான அறிவு போதுமான கெட்டிக்காரர் தானே அந்த ஊர்ல இல்லை. படிச்சவங்க ஒரே ஒரு லாயர் இருக்காரு சொன்னேன், எந்த அளவுக்கு அவர் அந்த கோயிலுக்கு உதவிக்கு வருவாருங்கிறது எனக்கு தெரியல.
சரிங்க.
நோட்டிபிகேஷனை பார்த்துட்டா அந்த கோயிலுக்கு வருமானமே கிடையாது, அதையும் எடுத்து வச்சிருப்பாங்க அறநிலைத்துறையில.
ம்.
வருமானமே கிடையாதுன்றாங்க. நிலம் இல்லை, ஒண்ணு இல்லை, ஒரே ஒரு உண்டியல், உண்டியல்ல யாருமே போட மாட்டோம்யா. ஏதோ ஒரு நாளைக்கு வந்து நாங்க விளக்கு என்ன எப்பயாவது வைப்போம், அது ஊருக்கு ஒதுப்புறமா இருக்கு அந்த கோயில், நாங்க யாரும் போறதில்ல அப்படிங்கிற.
ம்.
அது தரமட்டத்துல இருக்கு அந்த சிவனாலயம், தரமட்டத்துல இருக்கு, அவ்வளவுதான்.
சரி.
வேற ஷெட்டு போட்டு டின் ஷெட்டு போட்டு வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஏன்னா சிவ ஆலயங்களை வந்து டின் ஷெட்டு போட்டு வைக்கக்கூடியது வந்து டின் ஷீட்டையும் ஒரு நந்தியும் உள்ள வச்சு வைக்கிறதுக்கு சிவன் ஆலயம் கிடையாது.
சரிங்க. ம்.
சிவனாலயத்துக்கு வந்து ஃபுல் அங்கமும் இருக்கும், 5 அங்கம் இருக்கும் ஒரு கோயில்ல. அது பிள்ளையார் அப்படி வைப்பாங்க.
ம்.
Agamatic rules of principles and பிராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆகம விதிப்பன்படி சிவனாலயங்களையும் இது லிங்கத்தை ஷெட்டு தனிப்பட்ட ஒரு ரூம்ல எல்லாம் வைக்க முடியவே முடியாது, வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
சரி.
பெரிய பாவச்செயல் அது. அதுக்காக முழு கோயில் கட்ட முடியுமா நம்மளால? இல்ல. அதனால என்னன்னா நியரஸ்ட் டெம்பிள்ல ஒப்படைப்பாங்க. பெரிய கோயில் கட்டுற வரைக்கும் நியரஸ்ட் டெம்பிள்ல உள்ள வச்சு அப்படிதான் கொண்டு வரணும். இப்ப பல இடங்கள்ல ஷெட்டு கிட்ட எல்லாம் போடுறாங்க, என்னன்னு தெரியல அது. ஏன்னா கருவறை, அதுக்கடுத்து அர்த்த மண்டபம், மகா மண்டபம், முக்கிய மண்டபம், இதெல்லாம் இருக்கணும். பரிவார தெய்வங்கள் மிகப்பெரிய, அவர் வந்து அல்மைட்டி ஆஃப் the supreme. அதனால அவருடைய படப்பட்டாளம் ஃபுல்லா அவருடைய பரிவார தெய்வங்கள், தேவகோஷ்ட தெய்வங்கள் எல்லாம் இருப்பாங்க.
ம்.
அதுலதான் சிவலிங்கத்தை உள்ள வைக்க முடியும். ஷெட்டு போட்டு வைக்கக்கூடிய தெய்வம் பிள்ளையார் மாதிரி இல்லை. இது யாருக்கும் தெரியாது. இதை நீங்க அந்த முக்கியமா கோயம்புத்தூர்ல எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஷெட்ல போட்டு வைக்கிறது ஒரே ஒரு இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பாருங்க, பழங்காலத்துல ஒரே ஒரு இடத்த தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லா ஒரே ஒரு கருவறைக்குள்ள ஒரே ஒரு கருவறை தான் இருக்கு.
சரிங்க.
அந்த ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில்ல சிவலிங்கம் மட்டும் இருக்கு. அது மாதிரி பண்ண பாருங்க, அது லேட்டஸ்டா செஞ்சிருப்பாங்க. ஆனா பழங்காலத்துல ஒரு கோயில் கூட இருக்காது.
ம்.
மிகப்பெரிய, அதாவது இப்ப என்டையர் செட்டப் தான், 5 அங்கங்கள் இருக்கும். நான் சொல்றேன் புரியுதா உங்களுக்கு?
ஆ புரியுதுங்கய்யா. ம்.
அதாவது கருவறை, அதுக்கடுத்தது அர்த்த மண்டபம், அதுக்கடுத்தது மகா மண்டபம், அப்புறம் முக்கிய மண்டபம், அப்புறம் மகா மண்டபம், அப்புறம் நிறைய இன்னொரு மண்டபம் பேர்லாம் சொல்லுவாங்க, நிறைய வரும்.
ம். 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 சரி.
அதுக்கப்புறம் கொடிமரம், கொடிமரம்லாம் இருக்குல்ல, கொடிமரம் பிரகாரம் இருக்கு, உள்பிரகாரம், அடுத்த ஒரு மினி உறுதியா ஒரு பிரகாரமா இருக்கும்.
ம். ஆமாங்க. ம்.
திருச்சுற்று மாளிகை, அது ஃபுல் ஃபிளஜ்டா இருக்கிறது தான் சிவலிங்கம்.
ம்.
அதுலதான் சிவலிங்கத்தை வைக்க முடியும், வைக்கணும். அது இல்லாமன்னா எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய பாவம்.
ம்.
ஓகே ஓகே, வேற என்ன சார் கேள்வி?
வேறு எதுவும் கேள்வி இல்லைங்கய்யா. நம்ம அடியார் பெருமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விக்கிரகத்தோட விழிப்புணர்வு, ஆலயத்தோட பாதுகாப்புக்கு உண்டான விழிப்புணர்வு போன்ற பல தகவல்களை பயணத்தின் போதே நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா. சிவாய நம.